வணக்கம். ஆன்மீக சிறப்பு பெற்ற புண்ணிய ஸ்தலமான Rameswaram த்தில் கடலுக்குள் அமைந்திருக்கும் பாம்பன் பாலம் வரலாற்று அதிசயங்களில் ஒன்றாகும். இந்தியாவிலேயே கடலுக்கு நடுவில் கட்டப்பட்ட முதல் பாலம் என்ற பெருமையும் அதற்கு உண்டு. ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் இலங்கையுடன் வியாபாரத்தை மேம்படுத்துவதற்காக 1914ஆம் ஆண்டு இந்த பாலத்தை கட்டினார்கள். கடந்த 110 ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்த பாம்பன் பாலம் கடல் அரிப்பால் தொழில்நுட்ப கோளாறுகளுக்கு உள்ளானது. அதனால் அந்த பாலத்தில் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. தற்போது நவீன தொழில்நுட்பத்துடன் மிக பிரம்மாண்டமாக புதிய பாலத்தை கட்டியுள்ளனர். 101 தூண்களை கொண்ட இந்த பாலம் 545 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ளது. இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலம் என்ற பெருமை அதற்கு கிடைத்திருக்கின்றது. இந்த புதிய பாலம் 2.2 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. 72 மீட்டர் நீள செங்குத்து லிப்ட் ஸ்பேன் இதில் இடம்பெற்றிருக்கின்றது. பாம்பனில் உள்ள சாலை பாலத்தின் உயரத்திற்கு இந்த தூக்கு பாலம் இயங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிக உயரம் கொண்ட கப்பல்களும் இனி இந்த தூக்கு பாலத்தை எளிதாக கடந்து செல்லும். புண்ணிய நகரமான Rameswaram புராண தொடர்புடையது. இங்கிருந்துதான் இலங்கைக்கு கடல் வழியாக ராமபிரான் பாலம் அமைத்தார் என்று ராமாயணத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. ராமபிரானுக்கும் Rameswaram த்திற்கும் பலவிதமான புராண தொடர்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இங்குதான் புகழ்பெற்ற ராமநாத சுவாமி கோயிலும் அமைந்திருக்கின்றது. இந்தியா முழுவதிலுமிருந்து ஆண்டுதோறும் 25 லட்சத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் Rameswaram த்திற்கு வந்து வழிபாடு செய்கின்றார்கள். இந்த நிலையில் ராமர் பிறந்த ராம நவமி தினமான ஏப்ரல் 6ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி Rameswaram வருகின்றார், வழிபாடுகள் செய்கின்றார். இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலத்தையும் திறந்து வைக்கின்றார். பாம்பன் புதிய ரயில் பாலம் திறக்கப்படும் அதே நாளில் Rameswaram த்திலிருந்து புதிய ரயில் சேவையும் தொடங்க இருக்கின்றது. பாம்பன் பாலம் திறப்பு விழா நிகழ்ச்சி 6ஆம் தேதி மதியம் 12:45 மணிக்கு கோயில் மைதானத்தில் நடக்க இருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகள் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்தியாவின் அதிசய செங்குத்து தூக்கு பாலத்தை காண தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் குடும்பம் குடும்பமாக பாம்பனில் கூடுகின்றார்கள். அவர்கள் பாலத்தின் பிரமாண்டத்தையும் அழகையும் பார்த்து வியந்து போட்டோ எடுத்து மகிழ்கின்றார்கள். Rameswaram த்தில் பொங்குகிறது மனித கடல். நன்றி, வணக்கம்.